டைட்டானிக் கப்பல் மூழ்கிக் கொண்டிருந்த போது அதன் அருகில் 3 கப்பல்கள் இருந்தனவாம். அதில் ஒரு கப்பலின் பெயர் சாம்சன். அது டைட்டானிக் கப்பல் மூழ்கிக் கொண்டிருந்த போது அந்த இடத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இருந்ததாம். டைட்டானிக் அனுப்பிய காப்பாற்றுங்கள் என்ற சமிஞ்சையை காட்டும் வெள்ளை விளக்கொளியை அவர்கள் பார்த்தனர். ஆனால் அதில் இருந்தவர்கள் கடல் நாயினும் கடல் விலங்கை திருட வந்தவர்கள். அதனால் காப்பாற்ற போய் மாட்டிக்கொண்டால் என்னவாவது, நமக்கு ஏன் வம்பு என்று டைட்டானிக்கின் எதிர் திசையில் விரைந்துவிட்டனர். நம்மில் பலர் நமது பாவச் செயல்களில் மட்டுமே கவனம் செலுத்தி அடுத்தவர்களின் துன்பங்களை பற்றி துளியும் கவலைப்படாமல் இருப்போம், இந்த சாம்சன் கப்பல் போல. அடுத்து கலிபோர்னியன் என்ற கப்பல். இது டைட்டானிக் கப்பலில் இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. அந்த கப்பலின் கேப்டனும் டைட்டானிக் அனுப்பிய ஆபத்து சமிஞ்சையை பார்த்தார். ஆனால் அவர்களின் கப்பலை சுற்றியும் பனிப்பாறைகள் இருந்தன. இருட்டாகவும் மோசமான சூழலும் இருந்ததால் திரும்பவும் கரைக்கே போய் காலையில் புறப்படலாம் என்று முடிவெடுத்தனர் அதன் மாலுமிகள். உதவி கோரிய கப்பலுக்கு ஒன்றும் ஆயிருக்காது என்று அவர்களே அவர்களுக்கு ஆறுதல் கூறி தேற்றிக் கொண்டனர். இந்த கப்பலை போன்றவர்கள் நம்மிடையே இருக்கும், நம்மால் ஒன்றும் செய்ய இயலாது, சூழல் சரியில்லை, நிலைமை சரியானதும் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணுபவர்கள். மூன்றாவது கப்பல் தான் கார்பாத்தியா. இது டைட்டானிக் கப்பலில் இருந்து 58 கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. அப்போது கப்பலின் கேப்டனுக்கு டைட்டானிக் அனுப்பிய ஆபத்து சமிஞ்சை ரேடியோ மூலம் கேட்டது. அவர் உடனே மண்டியிட்டு இறைவனிடம் எனக்கு வழிகாட்டு என பிரார்த்தனை செய்து கப்பலை திருப்பி டைட்டானிக்கை நோக்கி ஆபத்தான பனிப்பாறைகளிடையே செலுத்தினார். இந்த கப்பல் தான் டைட்டானிக்கில் சிக்கியிருந்த 705 பேரை காப்பாற்றியது. தடைகளும் எதிர்ப்புகளும் ஆபத்துகளும் பொறுப்பை தட்டி கழித்திட காரணங்களும் நிச்சயம் குறுக்கிடும். ஆனால் அவற்றை மீறி செல்பவர்கள் மட்டுமே உலகில் உள்ள மக்களின் இதயங்களில் நாயகர்களாக வாழ்வார்கள்.